இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அதுவும் டிஃபென்ஸ் சார்ந்ததை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இதுவும் இந்த வீடியோவும் ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சார்ந்தது தான். ஆனா இது வந்து மிக மிக பெரிய அளவுல சாதாரண மக்களுக்கு பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிற ஆங்கிள் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்றேன். இதுல வந்து என்னன்னா, முப்பதாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமெரிக்காவின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு முடிவை அவங்க எடுத்ததும் இல்லை, அறிவித்ததும் இல்லை. இந்த முடிவு எதை பத்தியது அப்படின்னாக்க, அமெரிக்கா வந்து இந்தியாவில Atomic Energy பவர் ஸ்டேஷன்ஸ்க்காக nuclear power station அதை அமைக்க அமைப்பதற்கான டிசைன் மற்றும் கட்டுமானம், அது முடிவு எல்லாமே செய்யறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. சார் இப்பதான் வருதா, முன்னாடியே இருந்தது அப்படின்னா அதை பார்க்கலாம். இது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால இருக்கக்கூடிய ஹோல்டெக் இன்டர்நேஷனல் அப்படின்னு ஒரு கம்பெனிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி இந்தியால ரெண்டாயிரத்தி பத்துலயே ஆரம்பிக்கிறதா இருந்தது. அது எதனால அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் nuclear energy விஷயமா, அணு சக்தி விஷயமாக ஒப்பந்தம் போடப்பட்டது. அது வந்து அக்ரிமெண்ட் லெவலுக்கு போயிடுச்சு. முதல்ல எம்ஓயூவா தான் இருந்தது, அப்புறம் அக்ரிமெண்ட் லெவலுக்கு அதை கொண்டு போனது வந்து அப்போ இருந்த ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்த ஜெய்சங்கர் அவர்கள். இது ரெண்டாயிரத்தி ஏழுல போடப்பட்டது. அப்ப ஆட்சியில யார் இருந்தாங்கன்னா, பிரதம மந்திரியா மன்மோகன் சிங் இருந்தாரு, அமெரிக்க பிரசிடென்ட் ஜனாதிபதியாக புஷ் ஜூனியர் இருந்தார், அவர் இருந்தார். பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான கண்டிஷன்ஸ்கள்லாம் இருந்தது அதுல. அதனால அது சரியா முன்னெடுத்து போக முடியாம இருந்தது. அந்த nuclear அக்ரிமெண்ட் போட்டுமே அது பாட்டுக்கு நொண்டிக்கிட்டே இருந்தது. நடைமுறைக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தென்படவே இல்லை. ஆனா எப்படியோ என்ன பண்ணிட்டாருன்னா, ஜெய்சங்கர் தன்னுடைய திறமையினால அக்ரிமெண்ட்டை மட்டும் எப்படியாவது போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். இதுக்கு யாரெல்லாம் குறுக்க விழுந்து தடுத்து இந்த அக்ரிமெண்ட்டே போட விடாம செஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வழக்கம் போல கம்யூனிஸ்ட் தான். பார்லிமெண்ட்ல ஒரே அல்லோல கல்லோலம், ஒரே ஆர்குமெண்ட், கூச்சல், குழப்பம், வெளிநடப்பு, கடுமையாக எதிர்த்தாங்க, கடுமையாக சாடினாங்க. அமெரிக்காவுக்கு வந்து மன்மோகன் சிங் விலை போய் விட்டாருன்னா, அவர் வந்து அமெரிக்கால தான் ப்ரொஃபஸரெல்லாம் இருந்தார். அதனால அவர் கேம்பிரிட்ஜ்ல டாக்டரேட். அதனால அவர் வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு ஆதரவா இருக்காருன்னு அவரை கடுமையா சாடினாங்க. அது ஆனா அந்த கம்யூனிஸ்ட் கூட தான் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. அது அரசியல். சரி, அந்த மாதிரி செஞ்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, கம்யூனிஸ்ட் வந்து இதை வரவே கூடாதுன்னு தடுத்தாங்க. ஆனா எப்படியோ ஜெய்சங்கர் அக்ரிமெண்ட்டை போட்டுட்டார். சரி, அது ஒரு பக்கம். எதனால கம்யூனிஸ்ட் தடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய வளர்ச்சி யாருக்கு பிடிக்காதோ அவங்களுக்கு ஆதரவா தான் அவங்க நின்னாங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் யாரு அப்படின்னா சைனா. அவங்க கிட்ட அந்த எம்எஸ்எஸ் இருக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் செக்யூரிட்டி. இவங்க கூட சேர்ந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஐஎஸ்ஐ உளவு ஸ்தாபனம், அதுக்கப்புறம் வந்து சிஐஏ அமெரிக்காவினுடையது. இவங்க எல்லாமே ஒரு கூட்டுக்களவாணி திட்டமா இருந்து தான் இதை எதிர்த்து இது வரவே கூடாது, இது அமெரிக்காவுக்கு சார்ந்து எதுவுமே செய்யக்கூடாது, அமெரிக்காவை எதிர்த்து நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா இதை அது ஆக மொத்தம் அக்ரிமெண்ட் சைன் ஆச்சே தவிர அது வந்து கிடப்புல போடப்பட்டது. அப்படியே ஒண்ணுமே முன்னெடுப்பு எதுவுமே நடக்கவே இல்லை அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி இருந்த கம்யூனிஸ்ட் இதுதான் இவங்க வந்து இப்ப அவங்க கூட சேர்ந்து ஆட்சி செய்யறாங்க. இப்ப அவங்க தான் கூட்டணியிலையும் இந்தி கூட்டணிலையும் அவங்க தான் மெயினாகவும் இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும்.
இதே மாதிரி தான் தோரியத்தை யூஸ் பண்ணி nuclear power ஸ்டேஷன் அமைக்கிறதா, nuclear reactors அமைக்கிறதாக இருந்தது. அதையும் குறுக்க விழுந்து தடுத்து எங்க இந்தியா வளர்ச்சி அடைந்து தன்னிறைவு பெற்று விடுமோன்னு குட்டிச்சோறு ஆக்குனது வந்து அதுக்கப்புறமா காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து இலங்கையில இருந்த ராஜபக்சேயோட சேர்ந்துக்கிட்டு சைனா ஒன்று வந்து அங்க உள்ள இலங்கையில ஹம்பன் தோட்டால ஆக்கிரமிப்பு செய்ய வச்சு அங்க போர்ட்டை கொடுத்து இந்தியாவை எதையுமே முன்னெடுக்க விடாம தடுத்து நிறுத்தினது இவங்க இந்த கூட்டம் தான். இல்லைன்னா தோரியத்தினுடைய ரியாக்டர் வந்து என்னைக்கோ நமக்கு வந்திருக்க வேண்டியது. நம்ம அதுல தன்னிறைவு அடைஞ்சு நல்லாவே எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆக மொத்தம் பல விதத்திலையும் சங்கடங்களை உருவாக்குனது வந்து இவங்க தான்.
இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது ட்ரம்ப்புக்கும் பாரத பிரதமர் மோடிக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. அடிக்கடி வந்து ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இப்ப வந்து அவர் மினிஸ்டர் ஆயிட்டாரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். அப்ப ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தவர் இப்ப எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டார். இவருடைய அயராத உழைப்பு, கடுமையான உழைப்பு, பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வந்து எங்க வந்து நின்று இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்ரிமெண்ட் வந்து போட்டதோட இல்லாம இப்ப வந்து அமெரிக்காவின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எனர்ஜி வந்து பர்மிஷன் கொடுத்தாச்சு, நீங்க போங்க இந்தியாவில கட்டுமானம் செய்யுங்க. சரி, இந்த ஹோல்டெக் இன்டர்நேஷனல் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல குஜராத்ல தஹேஜ் அப்படிங்கிற இடத்துல ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சாங்க. அதை ஆரம்பிச்சு நடத்தி எல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்து வந்து கிறிஸ்பி சிங் அப்படின்னு ஒரு இந்தியர் தான், அவர் தான் அதுக்கு தலைமை வகித்து எல்லாம். புனாலையும் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் மேனேஜ்மெண்ட். ஸோ இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ இவங்க வந்து ஹோல்டெக் இன்டர்நேஷனல், அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க தஹேஜில் இருக்கக்கூடிய ஹோல்டெக் இந்தியா அவங்களுடைய சப்சிடரி கம்பெனி, அதை தவிர டாடா கன்சல்டிங் இன்ஜினியரிங் கம்பெனி, அதுக்கப்புறம் எல்என்டி லார்சன் அண்ட் டியூப்ரோ, இவங்க எல்லாருமா கூட்டு சேர்ந்து இந்தியாவில் nuclear ரியாக்டரை அமைக்கிறதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் செய்ய ஆரம்பிக்க போறாங்க. பர்மிஷன் வந்தாச்சு. சரி, என்னென்னலாம் செய்வாங்க? இது எப்பவுமே ஒரு நல்லதுங்க. இந்த பர்மிஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சுன்னா அப்பயே என்ன பண்ணுவாங்கன்னா டிசைன் டிசைன் எல்லாமே கிடுகிடுன்னு ரெடியா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ டிசைன், அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன், இதுதான் இதுல மூணு ஸ்டேஜ். இதுல
ஜெனரேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் பவர்
அந்த மாதிரி வந்து இது நடக்க போகுது. சரி சார், இதுல வந்து இந்திய கம் கம்பெனி இது பார்க்கறது எல்லாமே வந்து பிரைவேட் கம்பெனியா இருக்கு, அரசு சார்ந்த நிறுவனம் எதுவும் இல்லை. இருக்கு. Atomic Energy ரெகுலேஷன் போர்டு கண்டிப்பா அதுல வந்து ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணும். அதை தவிர nuclear கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட்னு ஒன்று இருக்கு. அது வந்து nuclear power corporation of India limited, N P C I L அப்படின்னு. இவங்களும் இதுல கண்டிப்பா அவங்களுடைய ரோலும் கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது, இருக்காதுன்னு சொல்லவே முடியாது. சரி, ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த nuclear power corporation of India இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அரசாங்க ரீதியில இருக்கிறதுனால ஒரு நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்கு, அதை சைன் பண்ணணும். இந்த நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி என்னன்னா புரியாதவர்களுக்காக, நிறைய பேருக்கு கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சிருக்கும், புரியாதவர்களுக்காக தெரியாதவர்களுக்காக இது என்னன்னா, நீங்க nuclear எனர்ஜியை யூஸ் பண்ணும்போது ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு மட்டும்தான் நீங்க யூஸ், இந்த மாதிரி பவர் ஜெனரேஷன் அந்த மாதிரி இதுதான், எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி இதுக்கு தான் நீங்க இது பண்ண முடியும். அணு ஆயுதங்களை உபயோக தயாரிக்கிறதுக்கு அதை உபயோகக்கூடாது, அதுக்கான அக்ரிமெண்ட்டை நீங்க சைன் பண்ணணும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஈரான் அதுலதான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, சைன் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு அதாவது ஒரு ஏனோ தானோன்னு ஒரு சிக்னேச்சர் போட்டு வச்சிருக்காங்க அந்த அக்ரிமெண்ட்ல, ஆனா nuclear வெப்பன் தயாரிக்கிறாங்க. அதனாலதான் இப்ப கூட ட்ரம்ப் வந்து இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் என்ன பண்ணிருக்காருன்னா, நீ வந்து பீஸ் ட்ரீட்டிக்கு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு அமைதிக்கு இதுக்கெல்லாம் வரல அப்படின்னா நாங்க உங்க மேல, அமெரிக்கா உங்க மேல குண்டு மழை பொழிவோம் அப்படின்னு ஓப்பனா பிளண்டா சொல்லிவிட்டாரு. அது இருக்கு. ஸோ இந்த நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து பத்தி பேச்சுவார்த்தை வரும்போது எந்த மாதிரி முன்னெடுப்புகள் வந்திருக்குன்னா, இந்த ஹோல்டெக் கம்பெனி இருக்கு இல்லைங்களா, இன்டர்நேஷனல், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எண்ட் யூசர் அக்ரிமெண்ட்னு ஒன்று வரும், அப்ப வந்து நாங்க அதை வந்து முன்னெடுத்து அதுக்கான சுமூகமான தீர்வு கண்டுடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி இன்னொரு பிரச்சனை இருக்கு. எப்படி என் nuclear power corporation of இந்தியாவுக்கு வந்து இந்த என் என்பிடி நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி ஒரு இம்பெடிமெண்ட், அதாவது சங்கடமா இருக்கோ, ஹோல்டெக்குக்கும் அது மாதிரி ஒரு சங்கடம். முன்னால என்ன இருந்ததுன்னா இந்த சிவில் லயபிலிட்டி அப்படின்னு ஒரு கிளாஸ் இருந்தது. அதாவது ஒரு வெளிநாட்டு கம்பெனி வந்து இங்க டிசைன் பண்ணி nuclear reactor பிளான்ட்டை போட்டு பவர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, திடீர்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதனால வரக்கூடிய பாதிப்புகளை மக்கள் சந்திக்க வேண்டியிருந்ததுன்னா அதுக்கு யார் காம்பன்சேஷன் கொடுக்கறது அப்படின்னா அதுதான் சிவில் லயபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவில் லயபிலிட்டி கிளாஸை நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணோம், பொறுப்பு வந்து யார் இந்த இந்த கட்டுமானங்கள்லாம் செஞ்சாங்களோ அவங்க அதை ஏத்துக்கணும் அப்படிங்கறதான் முக்கியமான ஒரு இதுவா இருந்தது. ஆக அந்த சிவில் லயபிலிட்டி எல்லாமே வந்து அந்த அதனால அந்த ஃபாரின் கம்பெனி யார் வந்து இங்க கட்டுமானம் செய்யறாங்களோ அவங்க ஏத்துக்கணும்னு இருந்தபோது பல கம்பெனிகள் பின்வாங்கிட்டாங்க. ஹோல்டெக் முதற்கொண்டு பின்வாங்கிட்டாங்க. இப்ப அதுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படி என்பிடி வந்து ஒரு சங்கடமா இருக்கோ இதுக்கு nuclear power கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு, அது மாதிரி இதுவும் ஒரு சங்கடமா அவங்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதனால ஒரு எண்ட் யூசர் அக்ரிமெண்ட் அப்படின்னு இதுல எப்பவுமே ஒண்ணு நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஆர்ட் ஆஃப் நெகோசியேஷன்ல பல பேர் முன்னாடி கருத்து தெரிவிச்சிருந்த மாதிரி தான், சிலது நமக்கு சாதகமா இருக்கும், சிலது நமக்கு பாதகமா இருக்கும், அவங்களுக்கு சாதகமா இருக்கும், அந்த மாதிரி பார்க்கணும். ஸோ ஒரு விதத்துல இப்ப இந்த nuclear power ஸ்டேஷன் இந்தியாவுக்கு வந்துடுச்சு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப வந்து இவங்க எந்த மாதிரி முன்னெடுப்பை செய்ய போறாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து ஏற்கனவே nuclear power ஸ்டேஷன்ஸ் இருக்கு, கூடங்குளம் பவர் ஸ்டேஷன் இருக்கு, அதே மாதிரி தாராப்பூர் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, டாப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய இடத்துல இருக்கு. ஓகே, காக்ராபார்ல இருக்கு. ஆனா இது எல்லாமே மிக மிக பெரிய அளவிலான nuclear reactor இப்ப இருக்கிறது. அதுக்கு வந்து கட்டுமான செலவுகள், இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றது, முதலீடு மிக அதில் பல ஆயிரம் கோடியில தேவைப்படும். அதனால ஸ்மால் மாடுலர் ரியாக்டர்ஸ் எஸ்எம்ஆர் இதை கொண்டு வராங்க. இந்த டெக்னாலஜி இந்த ஹோல்டெக் இன்டர்நேஷனல் கம்பெனி வச்சிருக்காங்க. இவங்க இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இங்கிலாந்துக்கும் கொடுத்துருக்காங்க, யூகே அவங்க அந்த நாட்டுக்கும் இந்த டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க, நல்லா பயன்பாட்டில் இருக்கு. அதே மாதிரி கனடாலையும் அந்த மாதிரி ஒரு ரியாக்டர் வச்சிருக்காங்க. ஸோ இதனால வந்து இவங்க டெக்னாலஜிக்கலி ப்ரூவன், நல்ல ஒரு திறமையான அனுபவம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த கம்பெனி நமக்கு இந்தியாவுக்கு இப்போ வரப்போகுது. இதை பத்தி பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பட்ஜெட்ல வந்து நிர்மலா சீதாராமன் சில முன்னெடுப்புகளை அறிவிச்சிருக்காங்க. நினைச்சு பாருங்க, ஒன்னாம் தேதி பிப்ரவரி பட்ஜெட்ல அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்திருக்கு, எதிர்பார்த்த அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. முப்பதாம் தேதி மார்ச், அங்கேருந்து கரெக்டா ரெண்டு மாசம் கையெழுத்தாகி கிளியரன்ஸ் வந்து நடைமுறைக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது தான். சரி, இங்க வந்து என்ன அப்படின்னா இந்தியாவினுடைய எனர்ஜி தேவை, சக்தி எவ்வளவு, அது வந்து மின் சக்தியா இருக்கலாம், எரிபொருள் சக்தியா இருக்கலாம், பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி இருக்கலாம், இல்ல கோல் இல்லைன்னா பழுப்பு நிலக்கரி அந்த மாதிரி இருக்கலாம். அது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பெட்ரோலும் டீசலும் வந்து ஆட்டோமொபைலுக்கு யூஸ் ஆகுது. அது ஆனா எம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் வெளிநாட்டுல இருந்து நம்ம தருவிக்கிறோம், இம்போர்ட் பண்றோம். அதனால அது அந்நிய செலாவணி நிறைய அதுல வேஸ்டா போகுது. அதனாலதான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்துச்சு, ஓரளவுக்கு அது குறைஞ்சிருக்கு. அதுல சில சங்கடங்கள் அது இருக்கட்டும். இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா எலக்ட்ரிசிட்டி இது மட்டுமல்லாம வளர்ச்சி அப்படின்னு இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சின்னு பார்க்கும்போது அவங்க அறிவிச்சது வந்து ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் குரோத் வளர்ச்சி இருக்கு. இது எந்தெந்த மாதிரி வளர்ச்சின்னு ஒரு சின்ன ரெண்டு மூணு இண்டஸ்ட்ரி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒயிட் குட்ஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடிய refrigerator, washing machine, air conditioner, water heater இதெல்லாம் இருக்கு. இது எல்லாமே எதுல பயன்படும், எதனால இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும், எப்படி இயக்கப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வேணும். ஆக மொத்தம் வளர்ச்சி அடைந்து வர ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்துல வளர்ச்சி, அதுல ஒயிட் குட்ஸ் இன்க்ளூடட்னு போது அதுவும் வளர்ச்சி வரும். வருஷா வருஷம் வந்து இன்னைக்கு இந்த வருஷம் பத்து லட்சம், அடுத்தது பன்னெண்டு லட்சம், அதுக்கப்புறம் பதினஞ்சு லட்சம், அப்படித்தான் வளர்ச்சி. அப்ப அந்த அளவுக்கு அதனுடைய பயன்பாடுகள் வரும்போது அதை இயக்கக்கூடிய எரிபொருள் சக்தியாக எலக்ட்ரிசிட்டி கண்டிப்பா அதிகமாகிட்டே தான் போகும் அப்படிங்கிறது தான் நிர்ணயிக்கப்பட்டது. அது சாதாரண ஏதோ ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரி இல்லை, அப்படியே எக்ஸ்போனன்ஷியல்னு வாங்க மேக்ஸ்ல, அந்த மாதிரி ஒரு அபரிமிதமான. இப்பவே பாருங்களேன், சம்மர்ல வந்து எல்லாம் ஏசி, இருக்கிற எல்லார் வீட்லயும் எல்லா ரூம்லயும் ஏசி. அப்ப பயன்பாடு அதிகமாகுது, அப்ப தேவை எலக்ட்ரிசிட்டியினுடைய மின்சாரத்தினுடைய தேவை அதிகமாகுது. இதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த nuclear energy. இந்த nuclear, சரி ஃபாசில் ஃபியூயல் எத்தனை நாளைக்கு வரும் அது தெரியாது. நம்ம அதிகமா வாங்க ஆரம்பிச்சோம்னா அதனுடைய விலை அதிகமாகும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இன்னும் அதிகமா நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எல்லாம் பார்த்து தான் nuclear energy அப்படின்னு. சரி சார், இதுல வந்து சேஃப்டியை பத்தி ஏதாவது பேச்சுவார்த்தை, ஏன்னா அணு உலைகள்னால மிகப்பெரிய ஆபத்து. கூடங்குளத்துல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கடல்ல இறங்கி மீனவர்கள்லாம் போராடினாங்க அப்படின்னு. அவ்வளவு என்னது இது டீவியேஷன், இதை சார்ந்தது தான் இது. உடனே சார் எப்ப பார்த்தாலும் நீங்க சைடுல கதை சொல்றீங்கன்னு தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க, ரிலேட்டடா இருக்கிறதுக்காக சொல்றாங்க. ஜப்பான்ல வந்து ஃபுகுஷிமா அப்படின்னு ஒரு அணு உலை வந்து எர்த்துக்குவேக்குனால அது வந்து இதுவாயிடுச்சு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஜப்பான்ல வந்து எரிமலை, எர்த்துக்குவேக்கு, சுனாமி எப்பவும் நடக்கும், அடிக்கடி நடக்கும். அந்த மாதிரி நடந்த வந்து புகுஷிமால இருந்த அணு உலை வந்து குலைந்து விட்டு சீர்குலைந்து டேமேஜ் ஆயிடுச்சு. உடனே கதிர்வீச்சு வந்து வெளியே வந்துருச்சுன்னாங்க. நிறைய பேர் இறந்தாங்க, நோ டவுட். ஆக்சிடென்ட்னும் போது கண்டிப்பா சில டேமேஜஸ் இருக்கத்தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா சைனா உடனே இதை சாக்கா வச்சுக்கிட்டு ஜப்பான் அடிக்கணும், சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் ஏழாம் பொருத்தம் தான். உடனே என்ன பண்ணாங்க, அங்கேருந்து வரக்கூடிய ஃபிஷ் கடல்ல கடல்ல கதிர்வீச்சு அதிகமாகி ஃபிஷ் மேலலாம் இதுவாயிடுச்சு. கதிர்வீச்சுனால அஃபெக்ட் ஆன ஃபிஷ்ஷை நீங்க வந்து எங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சயின்டிஃபிக்கா அதை ப்ரூவ் ஆச்சு, பார்ப்பா கரெக்ட் ஆக்சிடென்ட் ஆச்சு, ஆனா நாங்க ப்ரிகாஷன் சேஃப்டி எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம், ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அலோவ் பண்ணியிருக்காங்க. ஃபிஷ் வந்து திருப்பியும் எக்ஸ்போர்ட் ஆகுது ஜப்பான்ல இருந்து சைனாவுக்கு அந்த மாதிரி. ஸோ எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில எது எடுத்தாலும் ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்கான சேஃப்டி மெஷர்ஸை கரெக்டான முறையில எடுத்திருக்காங்களா, மிக அதிக அளவு சேஃப்டி அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கும். அதை பத்தி பேசும்போது Jitendra Singh, minister of state for science and technology, independent charge. Jitendra Prasada வேற, அவர் காமர்ஸ் மினிஸ்டர், அக்ரிகல்ச்சரை பத்தி பார்த்தோம் இதுவரை. இந்த ஜிதேந்திர சிங் வந்து தானே ஒரு ஆர்டிகிள் எழுதியிருக்காரு பத்திரிகைகள்ல. அதை பேஸ் பண்ணி தான் நான் பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணேன். அவர்கிட்ட இந்த இதை பத்தி கேட்டபோது என்ன சொன்னாரு, ஏன்னா நிர்மலா சீதாராமன் வந்து பார்லிமெண்ட்ல வந்து இந்த எனர்ஜி ரிக்குவயர்மெண்ட், எலக்ட்ரிசிட்டி இதை பத்தி எல்லாம் வந்து, அதாவது வளர்ச்சி திட்ட, இந்தியாவின் வளர்ச்சி இதை பத்தி எல்லாம் பேசும்போது nuclear எனர்ஜியை பத்தி பேசியிருக்காங்க, nuclear power, nuclear எனர்ஜியை பத்தி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அவங்க குறிப்பா என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்மால் மாடுலர் ரியாக்டரை பத்தி பேசியிருக்காங்க. பல ஸ்மால் மாடுலர் ரியாக்டர் இந்தியாவில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிறது வந்து எட்டு புள்ளி ஒன்னு எட்டு கிகாவாட்ஸ் தான் உற்பத்தி nuclear power மூலமாக. மற்றது இருக்கு, கோல் பேஸ்டு பவர் ஸ்டேஷன் இருக்கு, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. அது இல்லாம nuclear பேஸ்டு பவர் ஸ்டேஷன்ல எட்டு புள்ளி ஒன்னு எட்டு கிகாவாட்ஸ் தான். இதை வந்து பன்னெண்டு மடங்காக உயர்த்த போறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இலக்கு எவ்வளவு நிர்ணயிச்சிருக்காங்கன்னா நூறு கோடி கிகாவாட்ஸாக நிர்ணயிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு nuclear இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு என்ன ஆகும், மற்ற எரிபொருள்கள் சார்ந்தது எல்லாமே குறையும், இது இன்க்ரீஸ் ஆகும். ஆக மொத்தம் அந்த மாதிரி செய்யும் போது சேஃப்டி, மக்களுடைய நலன், மக்களுடைய பாதுகாப்பை பத்தி யோசிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. இருபதாயிரம் கோடி ரூபாய் இதுக்கு வந்து அலோகேஷன் பண்ணிருக்காங்க. நான் திருப்பி சொல்றேன் பாருங்க, ஒன்னாம் தேதி பிப்ரவரி அவங்க இந்த பட்ஜெட்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதி நமக்கு வந்து nuclear reactor அமைப்பதற்கான பர்மிஷன் அமெரிக்கா கொடுத்துருச்சு. யாருனுடைய அயராத உழைப்பு, அயராத பேச்சுவார்த்தை நடத்துறது, அடிக்கடி போயிட்டு வந்திருக்காரு ஜெய்சங்கர். இப்ப வந்து அவர் மினிஸ்டரா போனார், முன்னாடி ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தார், இப்ப எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டரியா போய் எல்லாத்தையும் சுமூகமா இந்தியாவுக்கு சாதகமா எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம அனௌன்ஸ் பண்றோம். அதுதான் ப்ரெடிக்ஷன் வரப்போகுது, நம்ம முன்னேற்பாடா இருக்கணும், இல்ல வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு, இருபதாயிரம் கோடி அலோகேஷன். ஸோ இப்ப ஜிதேந்திர சிங் என்ன எழுதியிருக்காரு அவரை பத்தி கேட்டபோது, சேஃப்டி ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்லோகனை சொல்லியிருக்காரு. சேஃப்டி தான் முக்கியம். அதுக்கு உதாரணமா அவர் வந்து கூடங்குளம் அணு மின் உலையை பத்தியே சொல்லியிருக்காரு. என்னன்னா, பத்து வருடத்துக்கு முன்னாடி zero point zero eight micro sieverts அப்படின்னு, இது வந்து ஒரு அட்டாமிக் யூனிட், என்ன பாதுகாப்பு ரேடியேஷனுக்கான யூனிட். அதை பத்தி ஒரு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்ல இருந்து இப்ப இந்த பத்தாண்டு நிறைவடை போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இது zero point zero zero two ஆயிருக்கு அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு அது ரேடியேஷன், அதாவது கதிர்வீச்சு குறைக்கப்படும். நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு தவறான புரிதல் என்ன இருக்கு அப்படின்னா, ஏதோ nuclear power station, nuclear reactor, அணு உலைகள் இதெல்லாம் இருந்தாக்கத்தான் ரேடியேஷன் இருக்கும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. சன்லைட்ல ரேடியேஷன் இருக்கு. அதே மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற பாறைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, மலை, அதுல இருக்கிற பாறைகள், அதுலேருந்தும் கதிர்வீச்சு இருக்கு, அணு கதிர்வீச்சு இருக்கு. நான் சாதாரண கதிர்வீச்சு இல்லை, அணு கதிர்வீச்சு இருக்கு. அதெல்லாம் நம்ம பாடியில பட்டுக்கிட்டு தான் இருக்கு, உள் வாங்கிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே நம்மளுடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாத ஒரு பாதுகாப்பு கதிர்வீச்சாகத்தான் விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள். அதனாலதான் நம்மளும் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஏதோ அணு உலை வந்துருச்சு, இந்த கூடங்குளத்துல அப்ப நடத்தின போராட்டத்துல அணு உலையால எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து புரிதலே இல்லாம. ஆக நமக்கு அதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, பின்புலத்துல அவங்கள யாரோ இருந்து இயக்குறாங்க. மீனவர்கள் எல்லாம் கடல்ல இறங்கி பாதி தண்ணியில நின்றுகிட்டு போராடினாங்க. என்ன ஒரு அதுக்கப்புறமா அது வந்தது, பின்னாடி வந்து மிஷனரிஸ் தான் இருந்தாங்க அப்படிங்கிறது. ஏன் விழிஞம் போர்ட்டு கட்டுறதுக்கு பாதிரியார்கள்லாம் கடல்ல இறங்கி போராடினாங்க? ஏன் கம்யூனிஸ்ட் கேரளால இருக்கிற கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்து என்ன செஞ்சாங்க? ஒதுக்கி தள்ளிட்டு அவங்க பாட்டுக்கு விழிஞம் போர்ட்டை கட்டிட்டாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். சரி, அது இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஸோ அதனால வந்து கதிர்வீச்சினால ஆபத்து அப்படிங்கிறது கிடையாது. இவர் அருமையான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஸோ பல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க. விரைவில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறு கிகாவாட் மின்சாரம் அப்படிங்க உற்பத்தி அப்படிங்கிற இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஒரு சின்ன கொசுறு செய்தி இதோட என்ன அப்படின்னா, ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து அதிரடி ட்ரம்ப் வந்து டாரிஃபை வந்து இந்தியா மேல மற்ற பல கண்ட்ரி மேலெல்லாம் அனௌன்ஸ் பண்ண போறதாக வந்துகிட்டே இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், எல்லா நாட்டு அதிபர் அதிபர்களும் குயோ முறையோன்னு குதிச்சுக்கிட்டு மேலே எங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேர் மட்டும் சைலண்டா இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னா, ஒன்னு பாரத பிரதமர் மோடி, இன்னொன்னு ரஷ்ய அதிபர் புட்டின். வாயே திறக்கல. அவங்க ஏதாவது ரியாக்ட் பண்றாங்களா? இந்த ட்ரம்ப்பை பத்தி அந்த நியூஸ் வருது, இந்த நியூஸ் வருது, அப்படி வருது, இப்படி வருது. எல்லாரும் குதிக்கிறாங்க, எல்லா வேர்ல்டு லீடர்ஸும் குதிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காமா குவைட்டா இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ட்ரம்ப் டியூட்டி போட்டா அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தெரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், டாரிஃப் இன்க்ரீஸ் பண்ணா என்ன. இரண்டாவது, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் வியாபாரி, அவர் ஒரு பிசினஸ் மேன். இப்ப இந்த இடத்துல நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் மட்டும் உங்ககிட்ட சொல்றேன். டாரிஃப் எப்படி ஆகுங்கிறத நீங்க யோசனை பண்ணுங்க. ஒண்ணு வந்து புனால வந்து ட்ரம்ப் கமர்ஷியல் டவர் அப்படின்னு ஒண்ணு வருது. ஆயிரத்தி அறநூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி மதிப்பிலான கட்டுமானம், கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாடி புனால வருது. இது வந்து ட்ரம்ப்னுடைய கம்பெனி அதை கன்ஸ்ட்ரக்ஷனை செய்ய போறாங்க. ஒரு பாயிண்ட், எல்லா அப்ரூவலும் ஆயிடுச்சு, ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வந்து nuclear ஓகே reactors அந்த ஆர்டர் எல்லாமே அமெரிக்க கம்பெனிக்கு போயிருக்கு. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம் ட்ரம்ப்னுடைய டாரிஃப் எப்படிலாம் இருக்கும் இந்தியாவுக்கு எதிராக அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாரோ எழுதுறத வச்சோ ஏதோ சொல்றதை வச்சோலாம் உணர்ச்சிகளை தூண்டுவதாக இருக்கு.
இருந்தால் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்மளுடைய சுய புத்தியை யூஸ் பண்ணி யோஜனை பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.